வணக்கம்டா மாப்பிள்ள, குவைத்திலேருந்து. இதுதான் பார்த்தீங்கன்னா ஹைவே. இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு ட்ராக் இருக்கும். அந்த கார்னர் ட்ராக் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது போவாங்க. ரெண்டாவது ட்ராக்கில் பார்த்தீங்கன்னா நூறு, மூணாவது ட்ராக்கில் பார்த்தீங்கன்னா எண்பது. இப்போ நம்ம போயிட்டுருக்க ட்ராக் பார்த்தீங்கன்னா எண்பது நம்பர் ட்ராக்கு. அடுத்த உள்ள ட்ராக் பார்த்தீங்கன்னா அறுபது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஹைவேவுடைய ப்ராப்பர் ரூல்ஸு. அதுக்கு அந்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் லைன் போட்டிருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் அந்த எல்லோ கலர் லைனை கிராஸ் பண்ணி போகும்போது, ஏன்னா கொய்த்திங்க ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த லைனெல்லாம் கிராஸ் பண்ணி போவாங்க. ஓகேங்களா? இதே நம்ம போகும்போது தான் பிரச்சனை அது. ஏன்னா அவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து இந்த ஃபைன் கட்டுறதோ அந்த அமௌண்ட்டோ மற்றபடி அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெருசாக தெரியாது. ஏன்னா நமக்கு வந்து அது ஃபைன் அடித்தாங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் சேலரிலேருந்து நம்மளுடைய காசு வந்து நம்ம கையிலேருந்து போகும். சரிங்களா? ஸோ அதை எல்லோ லைனை மேக்ஸிமம் யாரும் கிராஸ் பண்ணாத ட்ரைவ் பண்ணதுக்கு பாருங்கள். உள்ளே இந்த ட்ராக்குக்குள்ளே ஓட்டிக்குங்க கரெக்டாக ப்ராப்பராக. அந்தமாரி கொஞ்சம் நல்லா சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். மொபைலில் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே லிமிட் ஸ்பீடு இருக்குது. நூற்றி இருபது அந்த ரேஞ்சில் போகும்போது நம்ம வந்து கொஞ்சம் சேஃபாகவும் செக்யூர்டாகவும் நம்ம போகணும். ஏன்னா நம்மளை நம்பி பார்த்தீங்கன்னா நம்ம ஓனரோட ஃபேமிலியும் வராங்க, நம்மளோட ஃபேமிலியும் ஊர்லேருந்து ஊரில் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இவங்களையும் நம்ம தான் பார்த்துக்கணும், நம்மளையும் நம்ம தான் பார்த்துக்கணும். ரொம்ப சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மோஸ்ட்லி அதிகமாக வந்து மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டே தான் ட்ரைவ் பண்ணுவாங்க. ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே ட்ரைவ் பண்ணுவாங்க. அது எப்படி சொல்கிறதுனா ஒரு கேர்லெஸ்ஸான டிரைவிங்கு. இப்போ நம்மள மாதிரிலாம் வந்து ப்ராப்பராக பண்ண மாட்டாங்க. ப்ராப்பராக டிரைவிங் பண்ணுறாங்க ஓகே, பட் இருந்தாலும் அந்த ஒரு கேர்லெஸ் இருக்குது அவங்கக்கிட்ட. அதை நம்ம வந்து எங்கே சொல்லியும் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ நம்ம தான் வந்து ரொம்பவுமே சேஃபாக ட்ரைவ் பண்ணணும். சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். மோஸ்ட்லி பார்க்கிங்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ராப்பரான பார்க்கிங்கில் மட்டும் போடுங்க. வெளியில் சப்போஸ் போட்டு ஃபைன் வர அளவுக்கு வச்சிக்காதீங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஃபைன் ஓகே நம்ம வண்டி தானே, நம்மளுக்காக தானே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பே பண்ணுவாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அது என்னுடைய ஃபால்ட் இல்லை, அது உன்னுடைய ஃபால்ட்டு தான், நீ ஏன் போய் பார்க்கிங் அங்கே போட்ட, பார்க்கிங் இங்கே இருக்குல்ல அப்படி இப்படின்னு சொல்லிலாம் பேசுகிறதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குது. ஸோ நம்ம உஷாராக இருந்தால் மட்டுமே நம்மளையும் நம்ம காப்பாற்றிக்க முடியும், நம்ம வண்டியும் நம்ம காப்பாற்றிக்க முடியும். Thank you so much, love you all. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. Bye bye.